பொதும்பு ஊராட்சியில் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம். மதுரை மாவட்டம் வடக்கு வட்டம் சோழவந்தான் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பொதும்பு ஊராட்சி அமிர்தம் மஹாலில் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாமை வணிகவரி மற்றும் பத்திர பதிவுத்துறை அமைச்சர் பி மூர்த்தி குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் சோழவந்தான் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன், மாவட்ட ஆட்சியர் சங்கீதா, வருவாய் கோட்டாட்சியர் ஷாலினி, ஒன்றிய பெருந்தலைவர் வீரராகவன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். திமுக மதுரை மேற்கு, மதுரை வடக்கு ஒன்றிய செயலாளர்கள் பொதும்பு தனசேகரன், சிறைச்செல்வன், வாகைகுளம் ஊராட்சி மன்ற தலைவர் கண்ணன், மாவட்ட கவுன்சிலர் சித்ராதேவி முருகன், ஒன்றிய கவுன்சிலர் பரமேஸ்வரி உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். இதில் ஏராளமான பொதுமக்கள் முகாமில் கலந்து கொண்டு மனுக்களை கொடுத்தனர். மேலும் அனைத்து துறைகளிலும் முதியோர் உதவி, நிலப்பட்டா, குடும்ப அட்டை, வீட்டு மனைப்பட்டா போன்ற நானூறுக்கும் மேற்பட்ட மனுக்களை அந்தந்த அலுவலர்களிடம் பொதுமக்கள் தங்களது மனுக்களை அளித்தனர். முகாமில் அனைத்து துறை அரசு அதிகாரிகளும் பொதுமக்களும் கலந்து கொண்டனர். உள்ளூர் செய்திகள் முதல் உலகச் செய்திகள் வரை தெரிந்து கொள்ள Madurai Murasu சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.